ஜெனீவாவில் நடப்பாண்டு சிறுபான்மையினர் பிரச்சினைகளுக்கான மன்றத்தின் 17வது ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் கூட்டம் 2 நாட்கள் நடைபெற்றது. நேற்று தொடங்கிய இந்த கூட்டத்தில் தேசிய அல்லது இன, மத மற்றும் மொழியியல் சிறுபான்மையினரை சேர்ந்தவர்களின் உரிமைகள் குறித்த பிரகடனத்தை மேலும் செயல்படுத்துவதற்கான சிறந்த நடைமுறைகள், சவால்கள், வாய்ப்புகள் மற்றும் முன்முயற்சிகளை கண்டறிந்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மேலும் சிறுபான்மையினரின் உரிமைகளை மேம்படுத்துவதிலும் பாதுகாப்பதிலும் இருக்கும் சவால்களை உடைத்தெறிந்து அவர்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பது குறித்து பேசப்பட்டது.
The UN and actually within also other international body, some mechanism to monitor and hopefully to protect minority rights.
இந்த கூட்டத்தில் பல்வேறு அமைப்புகள், சிறப்பு நிறுவனங்கள், நிதி மற்றும் திட்டங்கள், அரசுகளுக்கு இடையேயான நிறுவனங்கள், பிராந்திய அமைப்புகள் மற்றும் வழிமுறைகள், மனித உரிமைகள் துறை, தேசிய மனித உரிமை நிறுவனங்கள் மற்றும் பிற தொடர்புடைய தேசிய அமைப்புகள், கல்வியாளர்கள், சிறுபான்மையினர் பிரச்சினைகளின் நிபுணர்கள், சிறுபான்மை மற்றும் அரசு சாரா அமைப்புகளின் பிரதிநிதிகள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு விவாதத்தில் ஈடுபட்டனர். 2 நாட்கள் ஐநா மன்றத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கருப்பொருட்கள் அனைத்தும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் என கூறப்படுகிறது.
இந்த நிகழ்வானது 4 தலைப்புகளின் கீழ் நடைபெறுகின்றது. ஒன்று வந்து சிறுபான்மையினர் எவ்வாறு பப்ளிக் டிஸ்கோர்ஸ், அதாவது பொது அமைப்புகளில் எவ்வாறு வந்து பங்கு பெற்றலாம் என்ற அடிப்படையிலும், சிறுபான்மையினர் வந்து கல்வித்துறையில் வந்து எவ்வாறு பங்கு பெற்றலாம் என்பது தொடர்பாகவும், சிறுபான்மையினரது பங்களிப்பானது ஊடகம் மற்றும் சமூக ஊடகங்களில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும், கலாச்சாரம் மற்றும் சித்திரம் போன்ற விடயங்களில் வந்து சிறுபான்மையினர் பங்களிப்பு வந்து எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பான கலந்துரையாடல் வந்து இந்த 17வது செஷன் இதில் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த வகையில் சிறுபான்மையினர் ஊடகத்துறை, அதே மாதிரி சமூக ஊடகங்களில் வந்து எவ்வாறு தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தலாம், தங்களுடைய குரல்களை வந்து எவ்வாறு சமூக ஊடகத்தில், அதே மாதிரி எங்களுடைய பிரதானமான ஊடகங்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை, தங்களுடைய கலாச்சாரங்களை எவ்வாறு வெளிப்படுத்தலாம், அதற்கான சிபாரிசுகள் என்ன என்பது தொடர்பாக வந்து, அது மாத்திரமன்றி ஊடகங்களினால் வந்து சிறுபான்மையினருக்கு ஏற்படுகின்ற அநீதிகள், அதே போன்று ஊடகங்களினால் வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக ஏற்படுத்தப்படுகின்ற வன்முறைகள் தொடர்பாகவும், வெறுப்பு பேச்சுகள் தொடர்பாகவும், அதனை கட்டுப்படுத்துவதற்காக எங்களுடைய சர்வதேச நிறுவனங்கள் எடுக்க வேண்டிய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக வந்து நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம்.
நான் வந்து இந்திய மலையக தமிழரை ரெப்ரசன்ட் பண்ணி இங்கே வந்திருக்கேன். மைனாரிட்டி கம்யூனிட்டிலேருந்து வந்து அதே கம்யூனிட்டிக்காக நான் இங்கே ரெப்ரசன்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன மாதிரி மட்டும் இல்லாமல் இங்கே உலகத்தில் சர்வதேச அளவில் இருந்து எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்களோட நாடுகளில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து இங்கே வந்து பார்க்கக்குள்ள தான் விளங்குது, அவங்கவுங்களோட நாட்டில் எவ்வளோ தூரத்துக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ என்னோட கம்யூனிட்டி, அதாவது என்னோட சமூகத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னால், மலையக தமிழர், அதாவது 200 வருடங்களுக்கும் முன்னால் ஆங்கிலேயர்களால் தேயிலை, ரப்பர் இந்த மாதிரி பெருந்தோட்டங்களை வேலை செய்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சமூகம். அவங்க இன்னைக்கும் வரைக்கும் அவங்களோட கல்வி, சுகாதாரம், அரசியல், பொருளாதாரம், கலாச்சாரம் இப்படி எல்லா வகையிலையுமே அவங்களோட உரிமைகளை பெறுறதுக்காக போராடிக்கிட்டு இருக்க ஒரு சமூகமாக காணப்படுறாங்க. ஸோ அவங்க சார்பாக நான் இங்கே பேசுகிறதுக்கு வந்தேன். அவங்க சார்பாக சில கோரிக்கைகளை முன்வைக்கிறதுக்காக வந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா நாடுகளோட கோரிக்கைகளை கேட்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் கேட்டு அவங்க அவங்களோட நாட்டு அரசாங்கங்கள் கூடிய விரைவில் அதுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றும் முகமாக நடந்து கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.